கடவுள் டிவி நேயர்களுக்கு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம் இந்த வாரத்தில் வந்து சாரம்னு சொன்னால் காலபுஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்திர செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறது ரிஷபத்தில் குரு பகவான் மிதுனத்தில் சூரியன் சுக்ரன் கடகத்தில் புதன் கன்னியில் கேது சனி கும்பத்தில் மீனத்தில் ராகு இது இந்த பாரத்தினுடைய கோல்சாரம் இந்த வாரத்துல அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்துல பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம் அதாவது மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறார் ராசி பூச நட்சத்திரம் வரலாம் போறார் நாலு ராசி போறார் இந்த வாரத்துல வந்து வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏகாதசி வருது ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி அதாவது கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவா அதற்கு அடுத்த நாள் வந்து ஏகாதசி சொல்ப நாடிதான் இருக்கு அதுக்கப்புறம் அப்புறம் வந்து துவாதசி வந்து இருந்தாலும் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தோம்னா திரையோதசி அதாவது பிரதோஷ காலம் வருது சிவபெருமானுக்கு ஏற்றது பிரதோஷ விரதம் இருந்து சாயந்தரம் வந்து அந்த பிரதோஷத்தினுடைய தீபாராதனையை பார்த்துட்டு நந்தி தேவன் முன்னாடி இருந்து அங்க தீபாராதனையை பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷ விரதத்தை மூடித்து சாப்பிடுறது அப்படின்றது ரொம்ப அமாவாசை வருது அதுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் அதாவது அஞ்சாம் தேதி எண்ணிக்கை பார்த்தேன் அமாவாசை அதற்கு பிறகு ஆஷாட பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் தேதி எண்ணிக்கை ஆஷாட பிரதமர் இந்த வாரத்துல வந்து நாலாம் தேதி எண்ணிக்கை அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா மூணு திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாள்ல வர்றது அவமாகம் விசேஷ காரியங்கள்லேருந்து இருந்து தவிர்ப்பான் அது வந்து நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய சரி இந்த வாரத்துல வரக்கூடிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போமே கன்னியா ராசி துலா ராசி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் காலம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த எட்டாம் இடத்துல சந்திர இன்றைய கோச்சார பிரகாரம் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டிரமம் சொல்லணும் தவிர வெளியூர் வெளி பிரயாணங்கள் போகாம இருக்கிறது நல்லது தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கல்ல ஈடுபடுறது அதை தவிர வாயில் ஏதாவது பேசுகிறது அதை தவிர வந்து யாருக்காவது ஜாமீன்கள் எடுத்து போடுறது தன்னை நம்பி அவர் குடும்பம்னு சொல்றது இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சிறப்பு ஒருவேளை நீங்க பண்ண வேண்டியதா வந்துவிட்டே ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடாது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில அகத்தி ஒரு ரெண்டு பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க அவங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக இந்த வாட்டி துவாதசி வேற வருது அதனால கண்டிப்பா கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்ல போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு இப்போ மேஷம் முதல் மீனம் ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் ராசியில் பார்த்தேன்னா ராசிநாதன் ஆட்சி பெற்றிருக்கார் இருந்தாலும் ஆறாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார் அதனால் எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் ஆனால் எதிரிகள் இருப்பார்கள் எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு விசேஷம் இருக்கும் போட்டித் தேர்வுகளெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய கடன் வாங்குவீங்க புதுசாக இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக நாலாம் இடத்தில் நாலாம் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கரத்தில் இருக்கார் அதனால் புதுசாக வந்து இடம் வாங்குறதோ நிலம் வாங்குறதோ அதை தவிர வந்து வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாகிரதையாக இருக்கணும் ஏன்னா நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராவு பகவான் வந்து உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து சற்று கலங்கப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு இருந்தாலும் அதன் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுப்பது இதன் மூலியமாக பார்த்தாலே ஏன்னால் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சு ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானையும் குரு பகவான் பார்க்குறார் நல்ல ஒரு ஏற்றம் பதினொன்றாம் இடத்துல வந்து நல்ல ஒரு ஏற்றம் நினைத்த காரியங்கள் நினைத்த விஷயங்கள் நடக்கும் தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் நல்ல ஒரு லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கர பகவான் சூரிய பகவான் ரெண்டு பேரும் இருக்கிறது பெரிய விசேஷம் மறைந்திருக்கக்கூடிய சூரியன் மூலியமாக தந்தையின் உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அதாவது புத பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்க இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா அதாவது மறைந்திருந்த அதிர்ஷ்டங்கள் வரும் லாட்ரி ரேஸ் இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான நாட்களில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டு மணி வரணும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்து உங்களுடைய ராசிநாதனோட சேர்ந்து சந்திர மங்கள யோகம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் அதாவது இந்த கேட்ரிங் டெக்னாலஜியில் இருக்கிறவா அதை தவிர வந்து நலபாகம்னு சொல்லக்கூடிய சமையல் கலை வல்லுநர்கள் மருத்துவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அது தவிர மில்ட்ரி இந்த மாதிரியான யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரபகவான் போகிறார் குரு சந்திர யோகம் உயர்ந்து திருமணத்திற்கு கண்டிப்பாக நாள் குறிச்சி விடலாம் கவலைப்படவே தேவையில்லை ஏன்னா ஏழாம் இடத்துல குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார் இவ்வளோ நாளாக தடங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தவாளுக்கெல்லாம் இப்போ ஒரு பெரிய மாற்றம் வரும் கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் திருமணத்தை நிச்சயமாக இந்த இந்த காலகட்டத்தில் நடத்தி வச்சே தீர்வார் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வர்றது பெரிய விசேஷம் குரு சந்திர யோகம் கஜகேஸ்வரி யோகம் அமையக்கூடிய காலகட்டமாக அமையிறது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் நாலாம் தேதி மாலை ஒரு அஞ்சு மணி வரலும் சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கார் அதற்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு போகிறார் சந்திராஷ்டிரம காலமாக இருக்குது சூரியன் சந்திரன் சுக்ரன் மூன்று கிரகங்கள் எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ச சுக்ரன் ஏழாம் எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே சற்று பிரிவினை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல போகிறது அப்படின்றது நிச்சயமாக பிரிவினை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கும்போது சந்திராஷ்டம காலம் யாருக்கும் தேவையில்லாமல் கையெழுத்து போடாதீங்க ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க அந்த எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது எட்டு ஒம்போது பரிவர்த்தனை யோகம் அமேகிறது விசேஷம் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துலையும் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துலையும் ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமம் புத பகவானுடைய வீட்டில் சந்திரனும் சந்திர பகவான் வீட்டில் புத பகவான் இருக்கிறதன் மூலியமாக பரிவர்த்தனை யோகம் வருது இதன் மூலியமாக சந்திர பகவான் சந்திராஷ்டம காலமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது கவலைப்பட வேண்டும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது ஆறாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி காத்தாலும் ஒரு ஒம்பது மணி வரும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்குது எட்டு ஒம்போது சேர்ந்து சேர்ந்திருக்க மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் மொத்தத்தில் பார்த்த இல்லையானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போட்டு எலுமிச்சம்பழ மாலை போட்டு வாங்கும் குங்கும அர்ச்சனை திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக திருமண வாக்கியம் ஏற்படும் அப்படின்றது சொல்றோம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்